வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இயல் தமிழை பார்க்கலாம். இயல் தமிழில் திருக்குறளை தான் பார்க்கலாம். திருக்குறளில் என்ன பார்க்கலாம்னா, 1 முதல் 380 திருக்குறள் வரைக்கும் அறத்துப்பால், 381வது திருக்குறள்லேருந்து 1080 திருக்குறள் வரைக்கும் பொருட்பால், அதுக்கப்புறம் மீதி வந்து இன்பத்துப்பால். இப்போ இந்த 381லேருந்து 1080 பால் பொருட்பாலில் கூட 381லேருந்து 630 வரைக்கும் அரசியல் பற்றி மட்டுமே இவ்வளோ திருக்குறள் எழுதியிருக்காரு. இந்த அரசியலில் ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே வர்றார். ஒவ்வொரு தலைப்புலேயும் ஒன்று ஒன்று சொல்லிக்கிட்டே வந்து கடைசியில் வந்து ஒரு தலைவனுக்கு, ஒரு அரசனுக்கு இருக்க வேண்டிய பண்புகள் என்னென்னு சொல்லி முடிக்கிறார். அதில் தான் நம்ம இப்போ இன்னொரு ஒரு திருக்குறள் கூட நம்ம பார்த்தோம், 628வது திருக்குறள். இப்பொழுது அரசியலுக்கு கடைசியாக இருக்க வேண்டிய இந்த பாடலில் தான் முடிக்கிறார். அரசியல் தலைவனுக்கு என்ன இருக்கணும்னு சொல்லி முடிக்கிறார்னா, அப்போ ஒரு முத்தாய்ப்பு ஒரு தகவல் இருக்கும் இல்லையா அதில். அது என்ன சொல்கிறாருன்னா 630வது திருக்குறள் பார்க்கலாம். இன்னாமை இன்பம் எனக்கொளில் ஆகும் தன் ஒன்னார் விழையும் சிறப்பு. அதாவது இன்னாமை, இன்னாமை என்றால் துயரம், இன்பம் எனக்கொளின், ஒரு துயரம் வந்துடுது, ஒரு கெட்டது வந்துடுது, ரொம்ப ஒரு கவலைப்படக்கூடிய விஷயமா இருக்குது. இன்பம் எனக்கொளின், அதை யாராவது இன்பமாக பார்ப்பாங்களா? ஒரு துயரம் வந்தால் யாராவது இன்பமாக பார்ப்பாங்க? துயரமாக தான் பார்ப்பாங்க. ஆனால் அதையும் இன்பத்துக்கு சமமாகனா என்ன அர்த்தம்னா, அது துயரமாக பார்க்காம ஒரு சாதாரண ஒரு விஷயமா எடுத்துக்கொண்டாங்க. அதாவது அதை வந்து ரொம்ப அதுக்கு அழுத்தம் கொடுத்து அதிலே மூழ்கி விடாமல் அதுலேருந்து மேலே தள்ளி நின்று பார்க்கறது. ஒரு துயரங்கள் வரும்போது அந்த அந்த விஷயங்களை வந்து தள்ளி நின்று பார்த்தா இன்பம் எனக்கொளின், இன்பம்னு கொள்றதுனா கூட ஒரு தள்ளி நின்று அந்த சரியான பார்வை, சமமான பார்வை பார்த்தா, அது துன்பமாகவும் இல்லாமல் இன்பமாகவும் இல்லாமல் சமமான ஒரு பார்வை பார்த்தால் எனக்கொளின் ஆகும் தன் ஒன்னார் விழையும் சிறப்பு. என்ன ஆகும் தெரியுமா? அந்த மாதிரி பார்த்தா ஆகும் தன் ஒன்னார், ஒன்னார் என்றால் எதிரிகள், தன்னுடைய எதிரிகள் கூட விழையும் சிறப்பு. தன்னை அண்ணாந்து பார்த்து பரவாயில்லையே அவங்க கூட நம்மளை விரும்புவாங்களாம். அப்போ உன்னுடைய எதிரியும் உன்னை விரும்ப வேண்டும் என்றால் உனக்கு இன்பம் தருவதா துன்பம் தருவதா என்று இரண்டையும் பாகுபாடு இல்லாமல் ஒரு பக்குவம் அடைந்து இரண்டையும் சமநோக்கோடு, அதாவது வேண்டுவர் வேண்டாதவர் இல்லாதவங்க, இவங்க நமக்கு வேண்டியவங்க, இவங்களுக்கு இது செஞ்சால் நமக்கு நல்லது, இவங்க நமக்கு வேண்டாதவங்க, இவங்களுக்கு இந்த கெட்டது பண்ணால் நல்லது, அந்த மாதிரிலாம் இல்லாமல் எல்லாரையும் சமமாக பாவிக்கிற ஒரு மனது உனக்கு இருந்தால் உன்னை பார்த்து உன்னுடைய எதிரி கூட வந்து வியந்து உன்னை விரும்புவான் என்று சொல்கிறார். எத்தனை அழகான ஒரு திருக்குறளை சொல்லி முடிச்சிருக்காரு பாருங்களேன். ஒரு முத்தாய்ப்பாக சொல்கிறாரு. ஒரு தலைவனுக்கு இருக்க வேண்டியது வேண்டுதல் வேண்டா தன்மை, அவ்வளோதான். அதுதான் சொல்ல வர்றாரு. உனக்கு வந்து துன்பமோ உனக்கு வந்து நம்ம தனக்கு வேண்டியவங்க ஒரு நல்லது செஞ்சாங்கன்னா அவங்கள பார்த்து சந்தோஷப்பட்டு அவங்களுக்கு மட்டும் நல்லது செய்கிறது, இல்லை நமக்கு வேண்டாதவங்க எதனா கெட்டது செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு ஒரு கெட்டதை செஞ்சு அவங்கள தண்டிக்கிறது, இப்படி எதுவுமே இல்லாமல் சமநிலையில் மனதை வைத்துக்கொண்டு வேண்டுவர் வேண்டார் இல்லாமல் எல்லாரையும் துன்பத்தையும் இன்பத்தையும் சமமாக பார்த்து ஒரு பக்குவப்பட்டு மனதாக இருந்து எல்லாம் செய்கிறத பார்த்தா உன்னை உன்னுடைய எதிரி கூட விரும்புவான் என்று ஒரு தலைவனுக்கு முத்தாய்ப்பாக சொல்லக்கூடிய ஒரே அறிகுறியாக அந்த திருக்குறளை வைத்து முடிக்கிறார். நம்ம இப்போ பார்க்குறோம், நம்ம அரசியலே நம்ம பார்ப்போம், ஒரு மேடையில் எல்லாரும் திட்டிக்குவாங்க. ஆனால் அவங்க வீட்டில் ஒரு நல்லது நடந்தால், ஒரு அந்த எதிர் சிந்தனை உள்ள கட்சிகளாக இருந்தாலும் எதிர் கட்சிகளாக இருந்தாலும் வீடு ஏறி போய் அவங்க இவங்களுக்கு அழைப்பிதழ் கொடுக்குறதும், அவங்களும் வீடு ஏறி வந்து இந்த நிகழ்ச்சி கலந்து கொள்வதும், அதே மாதிரி அவங்க வீட்டில் ஒரு துக்க நிகழ்ச்சி நடந்தால் இவங்க போய் அவங்கள போய் கைப்பிடிச்சு அவங்களுக்கு ஆறுதல் சொல்வதும், அவங்களும் அந்த ஆறுதலை ஏற்றுக்கொள்வதுமாக ஒரு கட்சியை தாண்டி ஒரு மானுட பண்பு, மனித நேயம் இருக்கதை நம்ம பார்க்குறோம். அப்படிப்பட்டவன் தான் ஒரு தலைவன், அப்படி தான் இருக்கணும், அப்படி இருந்தால் எதிரி கூட உன்னை அண்ணாந்து பார்த்த வியப்பான் என்று மிக அழகாக ஒரு தலைவனுக்கு, ஒரு அரசியல் இருப்பவனுக்கு என்ன ஒரு தலைமை பண்பாக இருக்க வேண்டும் என்று முத்தாய்ப்பாக சொல்லி முடிக்கிறார் திருவள்ளுவர். அந்த திருக்குறளை திரும்ப பார்க்கலாம். இன்னாமை இன்பம் எனக்கொளின் ஆகும் தன் ஒன்னார் விழையும் சிறப்பு. நம்மளோட எதிரி கூட நம்மளை விரும்புவாங்க, அதான் உனக்கு அந்த சிறப்பு உனக்கு கிடைச்சிரும், அந்த சிறப்பு ஒன்று போதாதா அப்படின்னு மிக அழகாக சொல்கிறார். ரொம்ப அழகான திருக்குறள் இல்லையா? கேளுங்க, ரசிங்க. நன்றி, வணக்கம்.